களரி பயிற்சிக்காக வர மணிகண்டனும் கண்ணனும் வெளுத்துணி அப்படிங்கிற பையனை பார்க்குறாங்க அப்படிங்கிறத போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அந்த பையன் அவனோட குருவை பற்றி சொல்லிட்டு வரான். களரி பயிற்சி தர குருவை பற்றி சொல்லிட்டு வரான். அவருக்கு ஜாதி மத பேதம் எதுவும் கிடையாது. களரி பயிற்சியில ஆர்வத்தோட யார் வந்தாலும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாரு அப்படிங்க. உடனே மணிகண்டன், இங்க இருக்கிறதுலே இந்த குரு ரொம்ப பிரபலமானவர், திறமையானவர் இல்லையா அப்படின்னு கேட்டதும் அதுக்கு வெளுத்துணி, ஆமா, ஒரு பிரபலமான களரி குடும்பத்துல இருந்து வந்தவர் தான், அந்த சுத்து வட்டாரத்துல இவர் தான் பிரபலமானவர் அப்படின்னு சொல்றான். கண்ணனும் அதனாலதான் மணிகண்டனை எங்க அப்பா இந்த இடத்துக்கு களரி பயிற்சிக்கு அனுப்பியிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர இங்க களரி பயிற்சி நடக்கிற இடத்த காமிக்கிறாங்க. அங்க குருவோட மேற்பார்வையில ரெண்டு பேர் களரி பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரும் அந்த இடத்துக்கு போறாங்க. போய் அவரை வணங்கிட்டு கண்ணன் அவங்க அப்பா கொடுத்து விட்டுருந்தா ஓலையை கொண்டு வந்து அந்த குரு கிட்ட கொடுக்க அவர் அதை படிச்சு பாக்குறாரு. படிச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, பந்தள ராஜ்யத்தோட மணிகண்டன் தானே நீங்க வந்தது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம், உங்களோட பாதம் பட்ட இந்த பூமி ஒரு புண்ணிய பூமியா தான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. நீங்க இங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவர் சொல்லவும், நீங்க சொல்ற அளவுக்கு நான் பெரிய புண்ணியமான ஆள்லாம் கிடையாது அப்படின்னு மணிகண்டன் சொல்லவும் குரு சிரிச்சுக்கிட்டே பரவாயில்லன்னு சொல்லிட்டு கண்ணன் கிட்ட, கண்ணா, உன்னோட அப்பா என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், நான் ஒரு முறை உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கவும் கண்ணன் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றான். உனக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லப்பா, ஏன்னா நீ அப்ப ரொம்ப சின்ன குழந்தையா இருந்த, ஆனா உங்க அப்பா உன்னால பேச முடியல கேட்க முடியலங்கிறத நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டார் தெரியுமா? ஆனா மணிகண்டனோட ஸ்பரிசம் பட்டு உன்னால கேட்கவும் பேச முடிஞ்சது இல்லையா, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. மணிகண்டனும் சிரிச்சுக்கிட்டே அதை கேட்டுட்டு இருக்க குரு சொல்றாரு, உங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு நான் பெரிய ஆளெல்லாம் இல்லை அப்படின்னதும் மணிகண்டன் சொல்றாரு, பெரிய மகான்கள் எல்லாம் அப்படித்தான் பணிவாதான் பேசுவாங்க, ஆனா உங்களோட பரம்பரை களரி பயிற்சியில ரொம்ப சிறந்தவங்க இல்லையா அப்படின்னு சொல்ல அதை கேட்டதும் குரு சொல்றாரு, அப்ப வெளுத்துணை என்னை பத்தி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டான் போல இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி நான் களரி பயிற்சியில சிறந்த பரம்பரையில தான் வந்திருக்கேன், இன்னி வரைக்கும் அதுக்கு எந்த குறையும் இல்லாம நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. குரு மாணவர்களை பார்த்து சொல்றாரு, உங்க கூட படிக்கிறதுக்காக ரொம்ப சிறப்பான ஒருத்தர் வந்திருக்காரு, பந்தளத்தோடைய மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பீங்க இல்லையா, முதல்ல போய் விடுங்க, அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்துணி கிட்ட வடக்கு பக்கம் இருக்க அறையை சுத்தம் பண்ணி கூட அவங்க தங்கிக்கட்டும் அப்படிங்கிறாரு. உடனே வெளுத்துணியும் சரி குருவே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக குரு சொல்றாரு, மணிகண்டன் நீங்க வந்தனால இந்த இடம் என்னைக்குமே பேரும் புகழோட இருக்கும் அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அடுத்த காட்சியில மணிகண்டன் படிக்கிற குருகுலத்தை காமிக்கிறாங்க. அங்க குரு மாதா காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருக்கிறப்ப சொல்றாங்க, அரண்மனையில இருந்து நிறைய பொருட்கள் இங்க வந்தனால எந்த சிரமம் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிற மாணவர்கள்ல ஒருத்தன் சொல்றான், அரண்மனையில இருக்கிற அளவுக்கு வசதியான ஆட்கள் இங்க இல்ல இல்ல மாதா அப்படிங்கிறான். அதுக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவுக்கு வசதியான ஆட்கள் இங்க இருக்கத்தானே செய்யறாங்க அப்படின்னு மனுவை குறிப்பிட்டு சொல்லிட்டு போறாங்க. குரு மாதாக்கு பதில் சொன்ன அந்த பையன் மனு கிட்ட சொல்றான், குரு மாதா உன்னதான் சொல்லிட்டு போறாங்க, நீ வந்த யுத்தத்துல மணிகண்டன் ஜெயிச்சு இல்லையா, அதே மாதிரி வசதி வாய்ப்புலயும் நீ குறைஞ்சவ இல்லைங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறான். அப்போ குரு மாதா உள்ள வந்து நான் கேட்டேன் தாசன் சொன்னதை எப்போ எதுக்குப்பா வீணா பேசிட்டு இருக்கீங்க? துவந்த யுத்தத்துல மணிகண்டன் வந்து எப்படி தோத்தாங்கிறதுக்கான காரணம் எனக்கு நல்லாவே தெரியும். மணிகண்டன் மனசு வைக்காம இந்த லோகத்துல அவனை தோக்கடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. தானம் கொடுக்கறதுலயும் கூட மணிகண்டன் தான் என்னைக்குமே எப்பவுமே முதன்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்புறாங்க. அதை கேட்டுட்டு மனுவும் கோவப்படுறான். அடுத்த காட்சியில மனு வந்து தாசன் கிட்ட பேசிட்டு இருக்க, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு. தாசன் சொல்றான், இல்ல குருமாதா என்ன சொன்னாங்களோ அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ துவந்த யுத்தத்துல ஜெயிச்சா கூட அதை ஏத்துக்க அவங்க தயாரா இல்ல. அவ அனுமதிக்காம இந்த உலகத்துல யாராலையும் அவனை தோக்கடிக்க முடியாதுன்னு தான தர்மங்களே அவன் தான் சிறந்தவன்னு தானே அவங்க இப்போ நினைச்சிட்டு இருக்காங்க. மனு, மணிகண்டன் அவன் அரண்மனையிலேருந்து கொண்டு வந்த மாதிரியான பொருட்கள் கொண்டு வரணும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனா என்னால அந்த மாதிரி முடியாது. ஏன்னா என்னோட நிதி நிலைமை அந்த மாதிரி இருக்கு. ஆனா உன்னால கொண்டு வர முடியும் இல்லையா? அதே மாதிரி குருமாதாவுடைய எண்ணத்தையும் நீ மாத்தி அமைக்க முன்னாலதான் முடியும் இங்க இருக்கிறதுலே. நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறான். அவன் அப்படி சொல்லவும் மனு சொல்றான், நீ ஒன்னும் வருத்தப்படாத, ஒரு தூதன் மூலமா எங்க அப்பாவுக்கு செய்தி அனுப்புறேன், அங்க இருந்து எல்லா பொருட்களும் கொண்டு வருவாங்க அப்படின்றான். உடனே சத்தியமாவா அப்படின்னது, ஆமா சத்தியமா தான். மணிகண்டனை மட்டும் கலரி பேச்சுக்கு அனுப்பியிருக்காரு பத்தியா, நம்மளை யாரும் அனுப்பல, அதுலயும் அவங்க வந்து பாரபட்சம் காமிக்கிறாங்க இல்லையா அப்படின்றான். உடனே தாசனும் ஆமா அப்படிங்க. அதுக்கு மனு சொல்றான், மணிகண்டன் திரும்பி வரும்போது அந்த தான தர்மங்களையும் நான் தான் சிறந்தவன் அப்படிங்கறதை நான் அவனுக்கு காமிக்கிறேன் அப்படின்னதும் தாசன் சொல்றான், இப்போதான் எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.